சூப்பரா பண்ணிருக்க.
Thank you.
Pinky.
ம்.
Pinky.
S.
Pinky.
ம். பிங்கி எங்க? பிங்கி இங்க. அம்மா எங்க? அம்மா இங்க. ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. யாரோ ஒருத்தர் பார்க்கறது. நடிமா, சந்தோஷ்க்கு லிங்க்கு போடுமா வாட்ஸ்அப்பில். ஒரு மெசேஜ் போடு, லைவ் வர சொல்லி. அப்புறம் ஏன்க்கா லைவ் வந்து சொல்லவே இல்லையேன்னு கேட்கும் சந்தோஷ். மழை வந்தாலே பயங்கர கொசு வந்துடுது. ச்சே, இல்லை அம்மா எம்மா எவ்வளோ கொசு இருக்குது வெளியில். அப்பா, நல்ல வேலை வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தான். டாடி, அக்டோபர் மாதம் நாளையோட முடியுது டாடி. 30 நாள் ஓடி போச்சு. இந்த மந்த்து தான் தீபாவளி இப்போ வரப்போகுது. Next week, next month, next week, next டேன்னு சொல்லி இப்போ தீபாவளியே முடிஞ்சு போச்சு. சின்ன வயசுலலாம் தீபாவளி கொண்டாட்டன்றது அந்த எப்படி சொல்கிறதுனா 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும் இல்லை? ஒரே ஜாலியாக இருக்கும். கண்ணை மூடி தூங்க முழிக்கிறப்பெல்லாம் எம்மா எப்போ தீபாவளி, எப்போ தீபாவளி, ஐயோ எப்பா, அப்படி ஒரு கொண்டாட்டம்.
ஆமா, நாளைக்கு தீபாவளி.
வளர வளர டாடி எல்லா விஷயங்களும் குறைஞ்சி போகுது இல்லை?
லைவ் போடுங்க.
ம், லைஃபில் தான் இருக்கு.
எல்லாம் அது ஒரு அழகான நாட்களாக மாறிப்போச்சு. இன்றைக்கி 2K kids பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மோஸ்ட்லி டிவி, ஃபோனு, அதோட அந்த வீடியோ கேம்ஸு.
ம். ம்.
அந்த வீடியோ கேமுக்குள்ள மொபைல் கேம் எல்லாமே.
ம்.
சின்ன வயசுல தீபாவளி, பொங்கல்னா அது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டாசை கொளுத்தி எவன் பாக்கெட்டில் போடலாம், யார் வீட்டில் போடலாம், ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வீடியோ போடுறதுக்காகவே தூக்கின்னு போய் ஈபி கம்பத்தில் பற்ற வைக்கிறதும், பட்டாசு அது என்னது அந்த ரொம்ப அதிகமாக சவுண்டு வரும், நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் லைவில்.
ம். ம். ம்.
அதை போய் மாலையாக கோர்த்து அதை பற்ற வச்சு ஒருத்தன் கழுத்துல தூக்கி போடுறது, தூக்கின்னு போய் ஈபி கம்பத்தில் மாட்டுறது.
ஒழுங்கா வளர்க்கல. அவ்வளோதான்.
இல்லை, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து தீபாவளி செலிப்ரேஷனாக இருக்குது.
ம். ம்.
அப்போல்லாம் நமக்கு ஒரு மிளகா பட்டாசு வாங்கி கொடுத்தாலே பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரில, அப்படி இருக்கும்.
ஆ.
இவங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் செய்கிறதால அருமை தெரில. அப்போல்லாம் பாரு வீட்டுக்கு டாடி கம்பல்சரி 2லேருந்து 3 குழந்தைங்க கண்டிப்பாக இருப்பாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு.
ம். ஆமா.
இன்னைக்கு பாரு வீட்டுக்கு ஒரு குழந்தை ஆயிடுச்சு. அதனால செல்லம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
அந்த செல்லத்தை இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. பெற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. பட் இந்த பசங்க அப்படி வளருதுங்க. என்ன பண்ணுறது?
புள்ளைங்க என்ன பண்றதுன்னு பாக்குறது பெத்தவங்களுடைய கடமை.
ஹாய் ராஜா. ஹாய். சாப்பிட்டாச்சுங்க.
அத பாக்குறது இல்ல அவங்க.
பஷி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ராஜா அண்ட் பஷி? பசங்களுக்கு பொறுப்பே இல்லை. என்ன பண்ண?
ம்.
சண்டை போடப்படாது பாப்பாய். நீ எல்லார்ட்டையும் சண்டைக்கு போகிற பாப்பாய், கொஞ்சம் கூட சரியில்லை. சரி, எதுக்கு தான் கோவமோ? நான் நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? கேரளாவா? அப்பா, இந்த ஃபோனை எடுக்காத வரைக்கும் தூக்கம் வராது. ஃபோனை ஒன்ஸ் கையில் எடுத்தேன் எனக்கு தூக்க தூக்கம் மட்டுமே தான் வருது. அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுது? வேறு வழி இல்லை. நீங்கள் கேரளா, நான் சென்னைங்க. I am Chennai girl.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் மேகங்கள். நம்ம வீட்டில் வந்துங்க ஒன்றும் ஸ்பெஷலாக நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கீரை, செடி பசலை, கொடி பசலை, அதை போட்டு ஒரு பருப்பு கூட்டும், ஒரு வாழை மீன் வறுவலும் பொரிச்சது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கேரளாவில் வந்து நாங்கள் கொல்லமில் வந்து ஒரு 3 இயர்ஸ் இருந்திருப்போம். 2 இயர்ஸ் நினைக்கிறேன், சரியா தெரியல. 2 இயர்ஸோ 3 இயர்ஸோ இருந்தோம். அப்போது வந்து எனக்கு அங்கே பிடிக்கல. ஏன்னா கேரளா ரொம்ப அழகான இடம்தான். நான் இருந்த இடமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் எனக்கு பிடிக்கலன்னா வீட்டை சுற்றி ரொம்ப பயமாக இருக்கும். இங்கே சென்னையை பொறுத்தளவு வீட்டு பக்கத்து இப்போ நம்ம வீட்டுக்கோ பக்கத்து வீட்டுக்கோ அதிகப்படியான இடைவெளியே காம்பவுண்டு செவுரு மட்டும்தான். இப்படி இருந்து எட்டி பார்த்தா அப்படி தெரியும், அப்படி இருந்து எட்டி பார்த்தா இப்படி எட்டியே பார்க்க வேணாம், நின்று பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி நமக்கு ஒரு குரல் கொடுத்தா பக்கத்தில் ஆள் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நாங்கள் இருந்தது வந்து எங்கே இருந்தோம்? கொல்லம். ஆமாம், கொல்லம்னா கொல்லத்துலேருந்து உள்ளே இருந்தோம் நாங்கள். தறிக்காடுன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தான் சொல்கிறேனான்னு தெரியல அங்கே. ஸோ அந்த இடத்த பொறுத்தளவுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப தூர தூரத்துக்கு ஒரு வீடு இருக்கும். ரொம்ப பயமாக இருக்கும். ஒருத்தவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா அந்த நீட்டு மொத்தமும் இருக்கும். வீடு, தோட்டம், அது பேர் என்னது, தென்னை மரம், மிளகு தோட்டம், கிணறு வச்சு, அப்பப்பா ரொம்ப பெரிய ஃபேமிலி இருக்கிற வீடு நாங்கள் இருந்தது. அது மாதிரி நல்லா தான் இருக்கும். ஆனால் பயங்கரமாக இருக்கும். அதனால பயமாக இருக்கும். எல்லா கதவையும் சாத்திட்டு வாசல் கதவை திறந்து வச்சு உட்காந்துட்டு இருப்பேன் இவங்க வர வரைக்கும். எந்திரிச்சு இப்படி அப்படி போக மாட்டேன். எல்லா லைட்டும் எரிஞ்சிட்ருக்கும். ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் கேரளா வீட்டை பற்றி சொல்கிறேன் டாடி. கேரளாவில் இருந்தோமே அந்த வீட்டில், அப்பா எவ்வளோ பெரிய வீடுடா, ரொம்ப பயமாக இருக்கும். மலப்புரமா டாடி? மலப்புரம் எங்கே இருக்கு?
மலப்புரம்.
ஆ,
மலப்புறமா?
கேரளாவில். அவர் மலப்புரம் தான் போட்டிருக்காரு.
நம்ம இருந்தது கொல்லம்.
ஆலப்புறம்னு இருக்கா?
சாத்தனூர்.
ஆலப்புறம் இருக்கா? இல்லைல்ல.
இருக்குது.
ஓ, சாத்தனூரா நம்ம இருந்தோம்?
இருந்தது சாத்தனூர்.
ஓ, சாத்தனூரா.
அஞ்சல்னு வச்சுக்கோ.
என்னம்மா அஞ்சலா? இதுவும் இல்லை, தறிக்காடு இல்லை.
தான் மெயின் அங்க.
ஆ, தறிக்காடு தான் நம்ம இருந்து.
தெரியும்.
ஓ, அப்படியா? ஆமா, மம்மு சாப்பிட்ட தண்ணி குடிப்போம். மம்மு சாப்பிட்டு தண்ணி குடிப்போம். தண்ணி குடிச்சிட்டா போடி தங்கம், போடி தண்ணி குடி, போடி போடி தண்ணி குடிச்சிட்டு பார்த்துட்டாட. டாடி, இது தண்ணி குடிச்சா இல்லையான்னு தெரியல. நாக்க நாக்க இது பண்ணிட்டு இருக்கு.
குடிக்க.
5 மணி பூ. என்னாச்சு? என்னாச்சுன்ற? அப்படியே ஒரு தட்டு தட்டு பட்டு மண்டியில ஓடி போயிடுவா பட்டு.
ஓடி ஓடி.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ. அப்புறம் ரெடி வரும் டாடி? அப்புறம் என்ன வரும்?
மச்சான் கைகளிலே.
ஓ, அப்படியா? ஓகே. செவத்த மச்சான் கைகளிலே, அவ்வளோதானா டாடி? அவள் பறந்து போனாலே டாடி, அவள் மறந்து போனாலே.
சட்டியை மறந்து.
ஏய், துவைச்ச துணியை எடுக்காம காய வைக்காம மறந்து போனாலே. மழை
<laughs>
டாடி, அவளுக்கு பயம் டாடி. கதவு சாத்தனா உனக்கு தெரியுதா? நீ கவனிச்சிருக்கியா அத? அவ அதனால தான் அவசரத்தில் வந்துடுறா. வா அம்மாட்ட வாடி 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 மயிலு, சிட்டி மயில் வாடி, கருப்பு மயில் வாடி, சின்னால் பட்டு வாடி, நீ பயப்படுறன்னு எனக்கு தெரியும்டி தங்கம் பொண்ணு வாடி, சிட்டுக்குட்டி வாடி, பட்டுக்குட்டி வாடி. அம்மா டாக்டர் சொல்லிட்டேன்டி, உனக்கு பயம் நான் சொல்லிட்டேன்டி. அம்மா கடி இந்த பாரு, இங்கே பாரு. பேசும்போது பேச்சு பேச்சாக இருக்கணும். இந்த மாதிரி வேலைலாம் பண்ணால் கையை கடிச்சுனா வலிக்குது அம்மாவுக்கு. உடு உடு. தேங்க்யூங்க பஷி, thank you. என்னாச்சுமா? ఏమ్రా?
சந்தோஷுக்கு லிங்க் அனுப்பல.
அனுப்பவே இல்லை. ఏం తెలియదు దాంట్లో, ఊరికే పెట్టి ఉన్నాం.
போட போகிறோம், ஜாக்கிரதையா.
சரி, ஆன் பண்ணியிருக்கேன்.
கிட்ட வரும்போது தான் எல்லா பிரச்சனையும் வரும்.
பிரச்சனை இல்லாத மனுஷனே இல்லை டாடிம்மா.
இல்ல இல்ல சொல்றேன்.
எப்பயுமே எல்லாருக்கும் பிரச்சனையோட தான் இருக்கு.
நிறைய பேர் நம்ம கிட்ட சரசம் பண்றதுக்குன்னே வருவாங்க. ஏய் பாப்பா, ஏய் மறைஞ்சிருக்கிறியா?
என்ன சந்தோஷ், டிபியில் இன்னொருத்தர் யாரு? ஹாய், சாப்பிட்டியா? ஓகே, குட் நைட்டுங்க. பசி சந்தோஷ் சாப்பிட்டியா சந்தோஷ்?
எனக்கு தெரிஞ்ச மகாவா இருக்கும்.
எது மகாவா இருக்கும்?
இன்னொரு சந்தோஷ் கூட டிபி.
<laughs> I am work. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
சந்தோஷ் லைவ் போடலையான்னு கேட்கறது, ஆனா வரவே இல்லையா சந்தோஷ்? எவ்வளவு நேரம் உன்னை அக்கா தேடி இருந்தது.
டாடி.
ம்? சொல்லு சந்தோஷ்.
தோசை சாப்பிட்டியா? எப்படி போயிட்டுருக்கு? என்ன பண்ணுற? டிபி நல்லா இருக்கு. க்யூட்டாக ரெண்டு பொம்மை அழகா. ஏய் கத்தாதீங்கடி. மாமா நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ஏன் என்னாச்சு?
நீ தானே மகா கூட கோத்து விட்ட.
மகாவே இல்ல அங்க.
தெரில, மகா சரியா பேசுறது இல்லையா என்னன்னு தெரியலையே சந்தோஷ் கிட்ட. என்ன ஆச்சுன்னு தெரில.
சந்தோஷ் கிட்டயே கேளு.
லைவ் ஸ்டார்ட் ஆகும்போது தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
என்ன சந்தோஷ்?
அப்படியா சந்தோஷ்? ஓகே. நானும் முன்னாடி லைவ் போட்டேன். எனக்கும் பசி வந்துச்சு. பட்டு குச்சி பட்டு குச்சி பட்டு குட்டி பட்டு குட்டி வந்து பட்டு குட்டி பட்டு குட்டி போட்டாட்டு போ. ஸோ
போயிரு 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 போயிரு.
ஓ அது வேறயா? சரி விடு சந்தோஷ். அதெல்லாம் நீ வந்து ஞாபகம் வச்சுக்கிறதே முதல்ல தப்பு. டென்ஷன் மறந்துடு எல்லாத்தையும். அப்படியா? நான் பார்க்கலையே. மாம்சு தான் பார்த்துருக்கோம். மாம்சு கிட்ட தான் இருக்கும் ஃபோன்.
என்னது?
நீ கூட டாடி உன் ஃபோன் தான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணு. சந்தோஷ் ஏதோ ஸ்டோரி வச்சிருக்காராமே பாரு.
அப்படியா?
ம். சவுண்டு மட்டும் வைக்கக்கூடாது, பாட்டு எதுவும் இருந்தா. ஆ இரு வர, நான் மியூட் போகிறேன், நீ வை சவுண்டு.
ம்.
என்ன சந்தோஷ், ஒரே காமெடியா வேற இருக்குது.
உன் கதை.
ஆஹா, அப்படியா? அம்மா, இந்த பட்டுக்கிட்ட பட முடியலப்பா. என் மாமி பட்டோ கம்முன்னு இருடி சின்னால். ஃப்ரீயா விடு சந்தோஷ். எங்கே இருக்க? தஞ்சாவூரில் தான் இருக்கியா? வேலையெல்லாம் என்ன ஆச்சு? எப்படி போயிட்டுருக்கு? நூறாண்டு உன்னோடு வாழ வேண்டும் மண்ணோடு, பின் உனை தேடும் எந்த வீடு. அதுக்கு மேல எனக்கு தெரியாது.
நிறைய பாடிட்ட.
ம்.
அப்புறம் தெரியாது தெரியாதுன்னு பாடு. வெறும் பாட்டாவே போதும்.
Daddy, Monica love you Monica எப்படி பாடுறாங்க அவங்க பாட்டு?
ம்.
ஆ, நீ நான் ரெண்டு லைன் பண்ண மாட்டேன் பாட்டு பாட்டுன்ற நீ.
ம்.
ஒரு பாடகியை வந்து இதுதான் விஷயமா? எப்படி அவர் வாசிக்கிறாரா? இதான் அவர் வாசிச்சுக்கிட்டு இருக்காரா? சந்தோஷ், நான் இப்போ பேக் கேமரால வச்சேன் பார்த்தல, மாமா எப்படி ஆடினா. மாமா மூஞ்ச பார்க்கணுமே இப்படி. ஐயோ கடவுளே. ஐயோ அப்பா. ஸ்டார்ட் நைட்டு சென்னை வரேன். ஓ சரி சரி, ஓகே. அப்போனா நாளை மறுநாள். டாடி, செருப்பு போட்டுன்னு போ, கதவை மூடிடு, திறந்து வைக்காதே. எனக்கும் பயமாக இருக்குது, மூடிடு. பிக் பாஸ்லாம் பார்க்குறியா சந்தோஷ்? என்னடா கொடுமை, வீவே காணோம். இருக்கியா கண்ணா? கமெண்ட் வரலை கண்ணா, ரொம்ப நேரமாக நிற்கிதே.